வக்ரகேதுபலி அதாவது வஜ்ரு நாடகமும் எரிகண்டாசுர சங்காரம் வக்ரகேதுபலி.
ஆமா ஆ ஆமா.
இந்த நாடகத்தில்
எரிகண்டாசுரன் சங்கிரி,
சங்கரி என்றால் எரிகண்டாசுர சங்காரம்
எரிகண்டாசுரன் சங்காரம்
இல்லாவிட்டால் வக்ரகேது பலி நடிக்கிறலாம்.
ஆமா, வக்கரகதி ரணபலி.
ஆமா, இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, என் தாய் தந்தைகள் யார், நான் எப்படி பேச போகிறேன் தெரிவிக்கணுமா?
ஆமா,
இந்த அண்டாதி போடியோ அப்படி அந்த அனுபவித்து அவட்டாலும் போட்டான். அதை எது வேண்டாம் சூறானாலே அதை எந்தனுக்கும் பெயரும் வைத்தார். வாங்க.
நீ சொல்ற மாதிரியே.
ஆமாடா, ராஜாஜி ராஜன்
ஆ சோ அண்ணா சத்தப்படாதீங்க.
சத்தம் போடாதீங்க.
ராஜாதி உள்ள ராஜன்,
ராஜா ராஜாஜி ராஜன்
ராஜாதி ராஜன், ராஜ மாடுதான்றான்.
ராஜ மாட்டானன் இல்ல இறவி தாண்டான். ராஜ மாட்டானன்
ராஜ மார்தண்டன்,
ராஜ உதிர கோலாகாலன்
ராஜதுல கோணகாலன்,
ஆறு கோணகாலு. டேய், ராஜ உத்திர கோலாகாலன் ராஜநாதிபதி ஆரம்
கோலாகாலன். நீ திருடாதிபதியா? ராஜ கம்பீரம் பருதிய மூர்க்க தனம் முட்டாள் குணம் கோரவர்கள் செமண்டமுடி கருத்தமேனி பெருத்த உடல்.
மூர்க்கத்தனம் முட்டா குணம் கோர பற்கள் சமட்டபடி கருத்த வேடி பெருத்த உடல் அகண்டு மார்பு புரண்டு வெளிப்படுத்த என்னுடைய பெருய் எரிகண்ட சுரதோல்
எரிகண்டா சுரனுக்கே
சொல்லும் என்ன கேளு.
சாமி உங்களது பெயர்?
என்ன என்னுடைய பேரு எரிகண்டாசூரன்.
சாமி உன் பேரு எரிகண்டா சூரனாக இருந்தாலும் உன்னை பெற்றாங்களே தாய் தந்தை யாருங்க?
என்ன? ஆமா. இருந்தாலும் ஆமா ஓஹோ, உன்னுடைய பேர் எரிகண்டா சூரன் சொல்கிறாயே, நீ அரக்கர்குல பிறந்தாலும் உன்னுடைய தாய் தந்தையான்னு கேட்கிற தெரிவிக்கன் வாடா.
ஆ ஆமா உட்காருப்பா, செருப்பு உட்காருப்பா,
அந்த பத்து மாத
குட்டி ஆட்டாத.
அந்த அக்கடித்த தேவையோட
ஏய் சாயாத, ஆட்டாத.
பத்து மாதம் அவன் சுமாந்து
ஏய் சத்தம்.
பாருங்க.
சொல்லுங்கள்.
அதாவது என்ன சத்தம் போடாதப்பா.
ஆ அண்ணா அண்ணா டீ கொண்டாங்கண்ணா.
அதாவது
சோ என்ன பண்ணாலும் ஒரு நாள் கோத்து விட்டு ஓராயிரம் வாரம். ரமேஸ்வரன் தாய்
பரமேஸ்வரன் என்னுடைய தாய் அக்னி தேவி.
யாஜாமி அக்னி தேவிக்கும் பரமேஸ்வரன் நீ பிறந்தன்னு சொல்றியே, எத்தனை பேர் பிறந்தீங்க?
என்ன? ம் ஆமா அண்டா, என் தாய்க்கு தந்தைக்கும் நான் ஒருவனாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ
அண்டா, அதாவது அக்னி தேவி சொல்லக்கூடிய அக்னி தேவி.
ஆ நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க? ஆ
ஏப்பா
சோ அக்கா சோ எங்க அப்பா அம்மாலாம் குத்துக்களாட்டுங்கிறாங்க, எனக்கு மூணு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க.
என்ன சொல்ற நீ?
சோ அப்பா
படம் பிடிக்கிறாங்கப்பா.
அவங்க இடமா இருக்கிறாங்க.
யாரு?
நாங்க பிறந்தது மூணு பேரு.
ஓ, நீங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
இப்ப நான் உங்களுக்கு எத்தனையோ கேள்வி கேட்டேன், இந்த ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
ம் ம் கேளு.
இப்ப ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் மூணு பசங்க பிறகுறான்னு வச்சுக்க.
ஆ ம்
மூணு பசங்க மூணு வருஷமா ஒவ்வொரு பையனை பெற்று எடுப்பாங்களா, இல்ல மூணே மாசத்துல மூணு பையனை பெற்று எடுப்பாங்களா?
ஆ ஆ ஏண்டா டேய், இதனால நீ கேட்கிற கேள்வி விந்தையா இருக்கிறது.
சொல்லுவாங்களா?
அதாவது கணவன் மனைவி திருமணத்தை முடித்து எல்லாரும் வாழ்க்கை ஈடுபட சுகப்பட்டு இருந்தால், அதாவது ஒரு குழந்தை பிறகு வந்தால் சரியாக ஒரு வருடம் ஆகலாம்.
ஆ ஆ ஆ
ஒரு வருடம் கழித்தால் உன் குழந்தை பிறக்கலாம்.
ஒரு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா.
நாங்க அப்படி இல்லை, மாசத்துக்கு ஒன்று மூணு பசங்க.
என்ன டேய், இது நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏற்றுக்கொண்டது அல்ல.
ஆ
எப்படி ஒரு குழந்தையானது மாதத்துக்கு ஒண்ணு பிறக்கும்?
என்னென்ன மாசத்துல பிறந்தோம்?
என்னென்ன மாசத்துல?
எங்க அண்ணன் பிறந்தா ஜனவரி,
ஓ, ஒண்ணு பிறந்தது ஜனவரி,
ரெண்டாவது அண்ணன் பிறந்தது பிப்ரவரி, நான் பிறந்தது டெம்பரவரி.
பிப்ரவரி. ஆமா, நீ சொல்றது சரி. ஆமா, இப்படி பிறந்தீங்கல்ல இந்த மூணு பேரும் மூணு மாசத்துல உங்க பேரு என்னென்ன என்னென்ன ராசியில பிறந்தீங்க?
ஆ ஆமா. ஆ ஆ ஓ, என்னென்ன ராசின்னு கேக்குறீங்க? எங்க மூத்தண்ணனுக்கு சிம்ம ராசி, எங்க நடனனுக்கு கன்னி ராசி, யாப்பு ராசி.
சிம்ம ராசி, கன்னி ராசி, உனக்கு பொருத்தம்.
ஆமா.
ஆமா, இப்படி உன் தாய்க்கு தந்தைக்கும் பிறக்காத்த மணி எவ்வளவு சொத்து இருந்தது?
ஆ ஆ ஆ
இன்னைக்கு மூணு பேரும் பிறந்த பிற்பாடு எவ்வளவு சொத்து இருக்குது?
சாமி, எங்க அப்பனும் எங்க அம்மாவும் ரொம்ப ஏழை குடும்பம். எங்க அப்பா எங்க அம்மால கல்யாணம் பண்ணக்குள்ள, இல்ல எங்க அம்மா எங்க அப்பனை கல்யாணம் பண்ணக்குள்ள,
தம்பி, ரெண்டு ஒண்ணு தாண்டா போத்திட்டு படுத்துனா தான் படுத்துட்டு போத்துனா தான் சொல்லு.
இப்ப அப்படி மாத்தி விட்டீங்களா?
ஆ, நீ மாத்திக்கிட்ட. ம்
ஒரே ஏக்கரை காடு, ஒரே ஒரு ஓலை வீடு, ஒரே ஒரு ஏக்கரை காடு, ஒரு ஓலை வீடு எங்க அப்பனுக்கு இருந்த சொத்து.
ம் அப் அப்ப உன் முதல் பிறந்தானே சிம்மலை கிணத்தில், அப்ப பிறந்த எவ்வளவு ராசியில பிறந்தான்ல, எப்படி சொத்து?
ஆ எங்க எங்க மூத்த அண்ணன் பிறந்தான், அவன் ராசி நல்ல ராசிங்க, சிம் சிம்மராசியில பிறந்தவன்.
ஆ ம் எப்படி? ம்
அந்த ஒரு ஓலை உடைஞ்சு பாத்தியா, ஒரு ஆட்டுக்கு மெத்த வீடாச்சு, ஒரு ஆட்டுக்கு மெத்த வீடாச்சு.
ம்
அந்த ஒரு ஏக்கரா காடு பத்து ஏக்கரா காடாகி போச்சு.
பரவாயில்ல, நல்ல ராசி. சரி, இரண்டாவது கன்னி ராசியில பிறந்தான்ல அவன்?
ரெண்டாவது அண்ணன் பிறந்தானே, ஆமா, அவனும் பரவாயில்ல.
ம்
எங்க நடனம் பிறந்தான், அந்த பத்து ஏக்கரா காடு முப்பது ஏக்கரா காடாகி போச்சு.
ம் ம் அடே பரவாயில்லையா?
பத் பத்து ஏக்கரா காடு
ஆ
ஆட்டாதடா.
முப்பது ஏக்கரா காடாகி போச்சு. அந்த ஒரு மெத்த உடைஞ்சு பாத்தியா, ரெண்டு அடுக்கு மாடி மூணு வீடாகி போச்சு.
ஆமா, சரி.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு ராசியில பிறந்த, கடைசியா நீ பிறந்த இல்லையா?
ஆ ஆமா, நான் மூணாவது நான் பிறந்தல,
என்ன நீ பிறந்த இந்த பூமியில சர எடுத்தல்ல?
எங்க ஊரே என்ன பேசிக்கும்.
அப்படியா? ஓ, அவ்வளவு உயர்ந்தவனா நீ?
ஆமா, இவங்க எல்லாம் என்ன சொத்து சம்பாதிச்சாங்க?
எப்படி? ம்
எங்க அப்பனுக்கு எங்க அம்மாவுக்கு நான் மட்டும் தான் சொத்து சேர்த்தனேன்.
பரவாயில்லையே. எப்படி சொத்துப்பா?
எவ்வளவு சொத்து?
எவ்வளவு?
எங்க அம்மா வயிற்றுல நான் உருவானேன்.
ம் ம்
எங்க அம்மா வயிற்றுல உருவாகி அந்த ஒரு மாசத்துல பிறந்த பாத்தியா, அந்த முப்பது ஏக்கரா காடும் அந்த ஒரு மூணு மெத்த வீடும், அது அவங்களோட நான் எவ்வளவு தெரியுமா சம்பாதிச்சேன்?
ம் எவ்வளவு?
நான் பிறந்த இந்த மண்ணில் உளுந்தேன். நான் பிறந்த இந்த மண்ணில் உளுந்தனே, ஊடுக்குதே ஊடு, வாடகை வீட்டு கூட வழி இல்லை.
ஆ ஆ உன்னை போய் கேட்ட மாதிரி என்ன பண்ண சொல்லணும்டா. இருந்தாலும் எப்படி தாய்க்கு தந்தைக்கும் முக்கன் படுத்த பரமேஸ்வரனுக்கு மகனா பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ எனக்கு ஒரு சந்தேகம், இங்க வாங்க சாமி.
கேளு, சொல்லுப்பா. ம்
நீங்க முக்கன் படுத்த பரமேஸ்வரனுக்கு பிறந்தன்னு சொல்றீங்க, நீயோ அரக்கன்.
ம் ம் நானும் அரக்கர்.
நீ சோ என்னடா உங்களுக்கு நியாயம் முடியாது. தந்தையாராகப்பட்ட ஒரு கடவுள், ஒரு தேவர், ஒரு தேவனுக்கு எப்படி ஒரு அரக்கன் மகனாக பிறக்க முடியும்?
ம் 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 அதாவது கிணி அரக்கர் வம்சம், அரக்கருக்கு தேவருக்கு ஒருபோது ஒத்து வராது.
ஆ ஆ பாடு படக்கு படக்குன்னு வரி. ஆ
அப்படி இருக்க நீ மட்டும் எப்படி பிறந்தது கேட்கிற. அதாவது யார் சண்டை விடக்கூடிய முக்கள் பட்ட பரமேஸ்வரன், அதாவது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஏழு சிறுவர்களும் அறுபத்தி பேர் ஒன்றாக சேர்ந்து தேவர் சேவையில மண்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி அமரும்போது என்ன தெரியுமா, தேவர் சேவை கூடியிருந்தது. அங்கே பரதநாட்டியம் ஆடினார். அதாவது தில்லையிலே திருநடினம் புரிந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படி நடராஜ உருவம் சிவனுக்கு, இந்த சக்திக்கு காளி வடிவம். இருவரும் ஒருவருக்கு ஒரு தோறாமல் பரதமாடினார்.
ஆ ஆ
அப்படி பரதமாடும் போது அதாவது போட்டி என்று வந்து விட்டால் கணவன் என்று கிடையாது, மனைவி என்று கிடையாது, யாரு ஜெயிப்பது தான் முக்கியம். அப்படி ஒருவருக்கு ஒருவர் ஆடும்போது அதாவது காளி வடிவத்தில் சக்தியானவள் தன்னுடைய கணவனுக்கு விட்டுக் கொடுக்காமல் ஆடினார்.
ஆ ஆ
அப்படி ஆடும்போது சிவன் பார்த்தான், என்ன இருந்தாலும் தனக்கு மனைவியாக விளங்கக்கூடியவள் நம்மளுக்கு விட்டுக் கொடுக்காமல் ஆடுகிறாள், இந்த தேவருக்கு முன்னே நாம தோற்று விடும் போல் இருக்கிறது அப்படி என்று மனதில் நினைத்து முக்கண்டு சிவந்தது. அவருக்கு ஆங்கார கோபமானது. அவருக்கு சிவனுக்கு கோபமாகி உடனே அதாவது காளி வழுத்திருக்கக்கூடிய சக்தி எரிக்க நினைத்தார்.
ஆ ஆ ஆ
அப்படி நினைக்கும் போதே இவள் சரிபாதி உடல் கொண்டு அல்லவா, யாரு சக்தி?
சரி. ஆ
ஆனால் கணவன் என்ன நினைக்கிறான் என்று மனதில் எடுத்துக் கொண்டார்.
ஆ ஆ ஆ
யாரு சக்தி? உடனே நினைச்சதால் காளி வடித்திருக்கக்கூடிய சக்தியானவள் இந்த பூமிக்கு நுழைந்து கொண்டாள்.
ஆ
அப்படி நுழைந்து கொண்ட பிறகு ஆங்கார கோபத்திலே எப்படி அந்த ஆங்கார கோபத்திலே எரி செய்யிலே ஈஸ்வரனை நெத்திரடி ஒளிவிடப்படுதேன் ஆங்கார கோபத்திலே.
ஆ ஆ ஓ, நெத்தியின் வழியாக பிறந்தன்னு சொல்றீங்க.
ஆமாடா, அதனால்தான் அக்கினி தீயிலே பிறந்ததுதான் அக்கினி தேவி எனக்கு தாய் என்று சொன்னேன்.
ஏங்க? ஓ, அக்கினி தீயில் எரிந்து பிறந்ததால் உனது பெயர் எரிகண்டாசுரன் வச்சாங்க.
ம் உண்மைதான்.
யாஜாமி, இப்படி ஈஸ்வரனுக்கு மகனாக பிறந்த உன் தந்தை ஆளக்கூடிய நாடு எந்த நாடு?
என்ன? ம் அதாவது வெள்ளிகிரி ஆளப்படுகிறார்.
உன் தந்தை வெள்ளிங்கிரி ஆண்டு வரார்.
ஆமா.
உனக்கு முக்கன் படுத்த பரமேஸ்வரன் தந்தை சொன்ன அந்த பரமேஸ்வரன் அவர் ஆள்வது வெள்ளிங்கிரி, நீ ஆள்வது என்ன நாடு?
ம் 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 நான் இருப்பது நெகுநகரி பட்டினம்.
ஓ, அவரு
ஏன் தந்தை கோப்பட்ட நாடு நெகுநகரி பட்டினம்.
அந்த கிரிங்கிற பேர் வரணும்.
ஆமாடா, ஆமா, நெகுநகரி.
அங்க வெள்ளிங்கிரி, உனது நிகண்டகிரி. நிகண்டகிரி ஆண்டு வரேன்னு சொல்றியே, உனக்கு திருமணமானதா?
ம் ஓஹோ, அரக்கனாக பிறந்தாலும் உனக்கு திருமணம் முடித்து தாங்கள் திரு திருப்பூரில் வாழ்ந்து வருகிறாயா, இல்ல தடுவில் வாழ்ந்து வர கேட்கிறாய்? தெரிவிக்கவா?
என் மனைவியுடைய பேர் என்ன?
என்னது
என் மனைவி விலாசனை.
ஏங்க உனது மனைவி விலோசனை, உனது மனைவியை திருமணம் செய்து உனக்கு எத்தனை குழந்தை பாக்கியம்?
என்ன? ஆமா ஆமா. அன்பா, ஒரே ஒரு மகன்
அக்கா சத்தம் போடாதீங்க அக்கா.
எனக்கு இருப்பது, ஒரே ஒரு மகன்.
யார் அந்த மகன்?
அவன் பெயர் தான் வக்ரகேது.
ஓ, உன் மனைவி விலோசனை திருமணம் செய்து உனக்கு இருப்பது ஒரு மகன்.
ஆமா ஆமா,
அந்த ஒரு மகன் பெயர் வக்கரகேது.
வக்ரகேது.
ஏங்க வக்கரகேத பெற்றெடுத்துன்னு சொல்லி சொல்றீங்களே, உனக்கின்றி நேரிட்ட எதிரி யாராவது உண்டா?
என்ன? ஆமா ஆமாடா. அதாவது இந்த உலகத்திலே பூமியில சிரமப்படுத்தி விட்டால், எதிரி ஒருத்தர் இல்லாவிட்டால் நாம் வாழ முடியாது.
முடியாது.
ஏன் தெரியுமா? ஒருவன் இப்படி வாழ்கிறான், நாம இதுபோல் வாழ வேண்டும் அப்படி நினைப்போம். அது மட்டுமல்ல, தேவருக்கும் எங்களுக்கு நேரற்ற வகை.
ஓ, தேவருக்கு உங்களுக்கும் சரிங்க.
ஆமா, என்ன பிறந்தது சிவனுக்கு மகனா இருந்தாலும் சிவனு எனக்கு எதிரிதான். ஏன்னா அவர் தேவர்களும் நான் அசுராதி குலம். அவருக்கு எங்களுக்கு ஒருபோது ஒத்து வராது. ஏன் தெரியுமா? இந்த அசுராதி கூட்டத்தை கூண்டோடு கருவறுத்துவார் தேவர்கள். அதனால எங்களுடைய அசுர குலத்துக்கு சுக்கராச்சாரி தான் குருவு.
ஓஹோ,
ஆமாடா, அந்த குருவை முன்ன வைத்து நாங்கள் இந்த தேவரை அடிக்கடி முடிவு செய்து விட்டோம். சூழ்ச்சி சூதக வஞ்சிகத்தால் மடுத்து விடுகிறார்.
சரி
அதனால் இன்று தினத்தில் என்ன செய்ய போகிறேன்? அனுபட்ட தேவரை கொண்டு வந்து இந்த நெகடுகிற பற்றி ஆட்சி படிக்க போகிறேன், சிறை வைக்க போகிறேன்.
சரி,
அதனால் என்ன செய்ய வேண்டும்? அதாவது என்னுடைய மனைவி விளக்கூடியவருக்கா யார் விலாசனை சீக்கிரமாக சென்று நான் மனு அழுத்துவா திருமணம் சந்திக்கிறேன்.
ஆ போயிட்டு வா. தேவரை சிறைபிடிக்க போவதாக இருந்தாலும் தனது மனைவியாக வழங்கப்பட்ட விலோசனாவை அழைக்க விலோசனை அம்மையார் தர்பார் மன்ற செய்யும் என்னால்.